கவனம் பெற்ற பிரதமர் மோடியின் வாட்ச் 1947ல் வந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் தயாரிப்பு. சுவாரஸ்யம். பிரதமர் நரேந்திர மோடி தனது கையில் அணிந்திருக்கும் வாட்ச் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அந்த வாட்சில் நம் நாடு சுதந்திரம் அடைந்த 1947ஆம் ஆண்டை குறிப்பிடும் வகையில் நாணயம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான போட்டோக்கள் இணையதளங்களில் பரவி வரும் நிலையில் அதன் விலை பின்னணி குறித்த சுவாரஸ்யமான தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி எப்போதுமே தாம் அணியும் ஆடையின் மூலமாக ட்ரெண்டிங் ஆவார். குறிப்பாக சுதந்திர தினம், குடியரசு தினம் உட்பட பல்வேறு முக்கிய நிகழ்ச்சியின் போது அவர் அணியும் ஆடை அனைவரையும் கவனத்தையும் ஈர்க்கும். மேலும் அதன் பின்னணி குறித்த சுவாரஸ்யமான தகவல் வெளியாகும். அந்த வகையில் தான் பிரதமர் மோடி தற்போது அணிந்துள்ள கைக்கடிகாரம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நம் நாடு சுதந்திரம் அடைந்ததை நினைவு கூறும் வகையில் அவரது வாட்ச் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது நம் நாடு 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தது. அதனை போற்றும் வகையில் 1947ல் வெளியிடப்பட்ட ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு அவரது கடிகாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த நாணயம்தான் கடிகாரத்தின் டயலாக உள்ளது. அந்த டயலின் உள்ளே புலி நடந்து செல்வது போல் உள்ளது. அந்த கடிகாரத்தின் மொத்த டயலும் 43 மில்லிமீட்டரில் சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் என்பது 316L வகையைச் சேர்ந்தது. இது நீடித்து உழைக்கும். அதே போல் வாட்ச் என்பது ஜப்பானின் மியோட்டோ ஆட்டோமேட்டிக் மூவ்மெண்ட் தொழில்நுட்பத்தில் இயங்கும். இது சிறப்பான மற்றும் துல்லியமான நேரத்தை காட்டுவதற்கு பெயர் பெற்றது. இதில் 5 ATM water resistance உள்ளது. அது மட்டுமின்றி எந்த வகையில் உடை அணிந்தாலும் கையில் அணிய இந்த வாட்ச் சிறப்பானதாக இருக்கும். இந்த கடிகாரத்தை ஜெய்ப்பூரைச் சேர்ந்த ரோமன் பாக் நிறுவனம் தயாரித்து வழங்கியுள்ளது. இந்த நிறுவனத்தை உருவாக்கியவரின் பெயர் கௌரவ் மேத்தா. இந்த நிறுவனம் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் சார்ந்த பொருட்களை பயன்படுத்தி கை கடிகாரங்கள் தயாரித்து வழங்குவதில் புகழ்பெற்ற நிறுவனமாகும். நம் நாட்டில் வெளிநாட்டு வாட்ச் பிராண்டுகளில் கொடிகட்டி பறக்கும் நிலையில்தான் தனது வித்தியாசமான தயாரிப்புகள் மூலம் இந்த நிறுவனம் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்து வருகிறது. தற்போது பிரதமர் நரேந்திர மோடி பயன்படுத்தி வரும் இந்த வாட்சின் மொத்த மதிப்பு 55,000 முதல் 60,000 வரை இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. பிரதமர் மோடி இந்த வாட்சை அணிந்திருக்கும் போட்டோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து உள்நாட்டு பொருட்களை மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று கூறி வருகிறார். அதற்கு உதாரணமாக அவர் வெளிநாட்டு நிறுவனங்களின் வாட்சை அணியாமல் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் செயல்பட்டு வரும் நிறுவனத்தின் வாட்சை அணிந்திருப்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி வெவ்வேறு வகையான வாட்ச்களை வைத்திருக்கிறார். இருப்பினும் இந்த வாட்ச் அவரது கடந்த செப்டம்பர் மாதம் முதல் தற்போது வரை அடிக்கடி அணிந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.